பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முயல் இரத்தத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகின்ற எண்ணெய் மூலம் முடிகளை வளர்க்குறதுக்கு பயன்படுத்தலாமா என்றது இன்னொரு கேள்வி. அதில் அதோடு சேர்த்து கேட்ட கேள்வி என்றால், இஸ்லாத்தில் ரத்தம் என்பது ஹராம். அப்போ எனவே அந்த தயாரிக்கப்பட்ட எண்ணெயில் முயல்ற ரத்தத்தையும் கலந்தால் அது ஹராமான ஒரு செயலாக மாறாதா என்றுதான் இங்கே கேட்டிருக்கு. குரானில் ஹராமான பொருட்கள் சம்பந்தமாக சொல்கிற நேரம் அத்தமுல் மஸ்ஃபூஹ், ஓடுகின்ற ரத்தம் என்று சொல்கிற பிரயோகத்தை பாவிச்சிருக்கு. எனவே தனி ரத்தமாக இருந்தால், அது யார் ரத்தமாக இருந்தாலும், மனித ரத்தமோ மிருகங்கள் ரத்தமோ எது ரத்தமாக இருந்தாலும் வெறும் இரத்தத்தை பயன்படுத்துவது, சாப்பிடுவது அல்லது வேறு மாதிரி பயன்படுத்துவது ஹராம் என்றது தான் அது அந்த ஆயத்து தெளிவாக காட்டுது. அது குரானில் சூரத்துல் பக்ரா, சூரத்துல் நஹல், இப்படியான சூரத்துல் அன்னாம், இப்படியான பல சூறாக்களில் 3-4 இடங்களில் குரானில் வந்திருக்கு. எனவே இரத்தம் உண்மையில் ஹராமானது என்ற வகையில் தனிய இரத்தத்தின் மூலம் ஏதாவது ஒன்றை செஞ்சால், சாப்பிட்டால் அல்லது வேறு விஷயங்களை பயன்படுத்தினால் அது ஹராமானது என்றது சந்தேகம் இல்லை. ஆனால் இங்கே கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னா, முயல்ற ரத்தத்தை, முயல்ற ரத்தம் அல்ல உண்மையில் அவர் பயன்படுத்த போகிற என்ன, அதாவது பல பொருட்களை சேர்க்கிறதோட முயல் ரத்தத்தையும் சேர்க்கிற. நான் விலையை கொண்டு அப்படித்தான் இந்த கேள்வியை, வேறு மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்லலாம். முயல் ரத்தத்தோட இன்னும் சில பொருட்களையும் கலந்து இன்னொரு எண்ணெயை செய்கிறது செஞ்சால் இப்போ அந்த எண்ணெயை முடி வளர்ப்பதற்கு பயன்படுத்தலாமா அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்கு அந்த எண்ணெயை பயன்படுத்தலாமா என்று கேட்டால், இதில் உண்மையில் இதுலேயும் ரெண்டு அபிப்பிராயங்கள் இருக்குது. ஒரு அபிப்பிராயம் இதை நான் முதலாவது சொல்லுவோம். இந்த மாலிகி, ஹனஃபி இந்த ரெண்டு மதுஹபுகளோட அபிப்பிராயப்படியும் இன்னும் பல இமாம்களோட அபிப்பிராயப்படியும், அதாவது பின்னால் வந்த பல இமாம்களோட அபிப்பிராயப்படியும், உதாரணமாக இமாம் இப்னு தைமியா இப்படியான சிலர் அபிப்பிராயப்படியும் இது ஆகுமானது. ஆகுமானது என்பதற்கு அவங்க சொல்கிற கருத்து என்னென்னா, அதை இஸ்லாமிய சட்டப்பகுதியில் இந்த சொல்லால் விளங்கப்படுத்துவாங்க. அல் இஸ்திஹாலா, ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறுது. அதாவது அடிப்படையில் ஒரு பொருள், அசலில் ஒரு பொருளாக இருந்து திரும்ப இன்னொரு பொருளாக மாறுதல். எப்படி மாறுமெண்டா, வேற பொருட்களோடு கலப்பதன் காரணமாக, கெமிக்கலி அதை ரசாயன முறையில் அதை மாற்றுவதன் காரணமாக இன்னொரு பொருளாக அது மாறும். அந்த இன்னொரு பொருளாக மாறினதுக்கு பிறகு மாறி அந்த பொருள் சுத்தமாக இருந்தால், ஏற்கனவே இருந்த அசுத்தமான பொருளோட பண்பை எல்லாம் இழந்துட்டா இப்போ அது ஆகுமானது என்றதுதான் இங்கே சொல்லப்படுற கருத்து. அப்போ அந்த வகையில் அவங்க இதுக்கு ஆதாரமாக என்ன சொன்னாங்கன்றால், இப்போ அது உண்மையில் அந்த பொருள் அல்ல, அது ஏற்கனவே இருந்த பொருள். புத முயல் ரத்தம்னு சொன்னால் இப்போ அந்த என்ன முயல் ரத்தத்தில் எந்த பண்பையும் கொண்டிருக்காது, அதில் வாடையும் இருக்காது, அதில் வேறு மதமான பண்புகளும் இருக்கா, ஒன்றும் இருக்காது. ஒரு புதிய ஒரு பொருள். எனவே இதுதான் அல்லாஹ்வுடைய படைப்பினங்களில் நாங்கள் பொதுவாக காண்றது. உதாரணமாக ஒருவர் மரணித்து ஒரு மக்பரா ஒண்டிக்குன்னு வச்சுக்கொள்வோம். அந்த மக்பரால் இருக்கிற மண் மையத்தல்ல, ஒரு நாள் மையத்தல்ல, மண் வேறு மையத்து வேறு. மையத்துகள் நிறைய நாங்கள் அனுப்பிப்போம், திரும்ப மையத்து அப்படியே சிதஞ்சி போய் மண்ணாக மாறும் கண்டிப்பாக. ஆனால் மையத்தை நாங்கள் மண்ணுன்னு சொல்கிறதில்லை. இப்போ மனிதன் இந்திரிய துளியால் ஆகிறான் என்பதற்காக மனுஷன் இந்திரிய துளின்னு சொல்றதில்லை. இப்போ வேறொரு பொருளாக மனுஷன் இன்னும் பல காரணங்களாக மாறிப்போனான். அதுவே நீரை சாப்பிட்டு தான் உண்மையில் தாவரங்கள் வளரும். நீரும் காற்றும் இப்படியான பல பூமியிலிருந்து பெறப்படுகின்ற உணவுப் பொருட்களும் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு தாவரம் உருவாகும். ஆனால் தாவர இலையை நாங்கள் காற்று அல்லது மண் அல்லது அந்த பூமியிலிருந்து பெறப்படுற உணவுப் பொருள்னு சொல்கிறதில்லை, அது பழங்களை சொல்கிறதில்லை, மரத்தையே நாங்கள் அப்படி சொல்கிறதில்லை. எனவே உலகத்தில் அல்லாஹ்வுடைய படைப்பு ஒழுங்கு என்னென்றா, பொருட்கள் பல சேர்ந்து இன்னொரு பொருளாக மாறும். ஒரு பொருள் இரசாயன மாற்றம் அடைந்து இன்னொரு பொருளாக மாறும். எனவே அந்த வகையில் பொருட்கள் இன்னொரு பொருளாக மாறிட்டால் அந்த இன்னொரு பொருளாக மாறி அந்த பொருளைத்தான் நாங்கள் பார்ப்போம். இப்போ அந்த இவர் இந்த கேள்வியில் கேட்கப்பட்ட அந்த என்னன்றது இப்போ என்ன, அது முயல் ரத்தம் அல்ல. முயல் ரத்தத்தில் வாடையோ அது இதுக்களோ ஒன்றும் இருக்காது. பொதுவாகவே அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள ஒழுங்கே அப்படித்தான், பொருட்கள் உருவாக்குவதும் அப்படித்தான். எனவே அந்த வகையில் இஸ்திஹாலா என்று நாங்கள் சொல்லுவோம். ஒரு அடிப்படையில் ஹராமான ஒரு பொருள் இருந்து இன்னொரு பொருள் உருவாக்கப்பட்டால், ரசாயன கலவைகள் ஊடாகோ பல பொருட்கள் சேர்வதன் காரணமாகவோ இன்னொரு பொருள் உருவாக்கப்பட்டால் அது மாற்றமுற்றிருக்கிறது என்று நாங்கள் சொல்லுவோம். அந்த வகையில் அந்த குறிப்பிட்ட பொருள் நேரடியாக பார்க்கும்போது ஹலாலானதாக காணப்பட்டால் ஆகும். உதாரணமாக மருந்து தயாரிக்கிறது அப்படித்தான், இன்னும் பல பொருட்கள் உருவாக்குறதும் அப்படித்தான். அந்த வகையில் இதை நாங்கள் இந்த கருத்தின்படி இஸ்திஹாலா அந்த கருத்தின்படி அது ஆகுமானது என்றுதான் நாங்கள் சொல்லுவோம். பொருள் இன்னொரு பொருளாக மாறிட்டால் அது ஆகுமானது. எனவே அசில் அந்த பொருள் எதனால் தயாரிக்கப்பட்டதுன்னு கேட்கும்போது பெரும்பாலான பொருட்கள் உதாரணமாக பசலையும் கூட உரம் என்று நாங்கள் சொல்கிறோம். உரமும் கூட அப்படித்தான். உண்மையில் அசில் அது நஜீசான பொருட்கள் இருந்து உரத்தை தயாரிப்போம். ஆனால் இப்போ அந்த உரத்தை எடுத்து பார்க்கும்போது அந்த நஜீசான பொருட்கள் அடையாளம் ஒன்றும் பிக்காது, அது இன்னொரு பொருளாக மாறி போயிடும். எனவே அந்த வகையில் தான் நாங்கள் இந்த ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறிட்டால் அது ஹலாலானது என்ற மாலிகி ஹனஃபி மதுஹபுகளோட கருத்துப்படியும் இன்னும் பல அறிஞர்களோட கருத்துப்படியும் இந்த முயல் ரத்தமும் இன்னும் பலதும் கலந்து என்ன என்ற பொருள் உருவாக்கினால் அது ஹலாலானது என்று சொல்லுவோம். அது மட்டுமல்ல, அது போன்ற எல்லாவற்றுக்கும் இந்த கருத்து பொருந்தும். வாக்குதான்.
இஸ்லாம் தொடர்பான உங்கள் கேள்விகள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ள ஒரு சிறந்த சந்தர்ப்பம். நீங்கள் எங்களுக்கு அனுப்பும் கேள்விகளுக்கான தெளிவுகளை கிட்டிய விரைவில் மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்தின் யூடியூப் தளத்தில் அல்லது மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்தின் ஃபேஸ்புக் பக்கத்தினூடாக உஸ்தாத் மன்சூர் அவர்களால் வீடியோ பதிவு மூலமாக வழங்கப்படும். நீங்கள் உங்கள் கேள்விகளை வாட்ஸ்அப் மூலம் வாய்ஸ் நோட்டாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ எமக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் 0777891344. மிஷ்காத் ஆய்வு நிறுவனம், ஆய்வு ரீதியான அறிவு கலாச்சாரத்துடனான பயணத்தை நோக்கி.